Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடக்கு கிழக்கில் உள்ள 5 தேர்தல் மாவட்டங்களிலும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்றது. அந்த வகையிலே நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அடுத்து வரும் நாட்களிலே வன்னி தேர்தல் தொகுதி மற்றும் அம்பாறை தேர்தல் தொகுதிக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. இந்த வரப்போகின்ற தேர்தலானது நிச்சயமாக ஒரு தீர்க்கமான மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற தேர்தலாக தமிழர் தேசத்திலே அமைந்திருக்கும் என்கின்ற ஒரு பூரணமான நம்பிக்கை இருக்கின்றது. தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் தங்களுக்குள் ஒரு பெரும் மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். 75 வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை அழித்தவர்கள் என்று அவர்கள் கருதுகின்ற அல்லது இந்த நாட்டினுடைய ஊழல் மோசடிகளுக்கும் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கும் உறைவிடமாக அமைந்திருக்கிற கட்சிகளை நிராகரித்து தங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் என்று கருதக்கூடிய ஒரு தரப்பிடம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கையளித்திருக்கிறார்கள். தற்பொழுது பொறுப்பேற்றிருக்கின்ற தரப்பும் தமிழர்கள் விடயத்திலே ஏனைய கட்சிகளை போன்ற ஒரே நிலைப்பாட்டை கொண்டிருந்தாலும் சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் தமக்கு பொருத்தமானது என்று கருதக்கூடிய ஒரு தரப்புக்கு ஒரு அமோக ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று வடக்கு கிழக்கிலும் தமிழ் மக்கள் தங்களுக்கு பொருத்தமான ஒரு தலைமையை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு அவசரமான அவசியமான காலம் ஒன்று எழுந்திருக்கின்றது. கடந்த 75 வருடங்களாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாட்டிலே உறுதியாக நின்று வந்திருக்கிறார்கள். அந்த தமிழ் தேசியத்திற்காக அளப்பரிய தியாகங்களையும் தமிழ் மக்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த மக்களிடம் ஆணை பெற்றுக்கொண்ட தரப்புகள் அந்த மக்களுக்கு நேர்மையாக நடந்து கொள்ள தவறியதனுடைய விளைவாக எங்களுடைய தேசம் இன்று அழிவின் விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி தேசிய தலைவர் பிரபாகரன் தலைமையிலான எங்களுடைய உரிமைக்கான போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இந்த தலைமைத்துவங்களை ஏற்றுக்கொண்ட தரப்புகள் தமிழ் மக்களுடைய நலன்களை முற்றாக கைவிட்டு பிராந்திய மற்றும் பூகோள ஆதிக்க வல்லாதிக்க சக்திகளுடைய நலன்களுக்காக முடிவுகளை எடுத்து செயற்பட்டதனுடைய விளைவாக தமிழர் தேசம் இன்று ஒரு பெரும் ஆபத்தான நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த 15 ஆண்டுகளிலும் எங்களுடைய தேசத்தினுடைய இருப்பை பாதுகாக்கின்ற இந்த பயணத்திலே மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய மகன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற எங்களுடைய அரசியல் இயக்கம் மேற்கொண்டு வந்த இந்த முயற்சிகள் காரணமாக இன்றும் எங்களுடைய இந்த தேசத்தினுடைய இருப்பு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கொள்கைகளை அடியோடு கைவிட்டு ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்வதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையின் கீழ் எங்களுடைய இயக்கத்தினாலே அம்பலப்படுத்தப்பட்டு அந்த தரப்புகளுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வந்ததனுடைய விளைவாக இன்றும் தமிழ் தேசியம் உயிர்ப்போடு இருக்கின்றது. 50,000 மாவீரர்களும் இறுதிப் போரில் மாத்திரம் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களும் உயிர் கொடுத்து தியாகம் செய்து கட்டி எழுப்பிய இந்த எங்களுடைய இந்த தமிழ் தேசிய பயணத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் 2010ஆம் ஆண்டிலே இந்த ஒற்றையாட்சி நிகழ்ச்சிகளுக்குள் இணங்க மறுத்து அந்த ஒரு தனி பாதையிலே அரசியல் பயணத்தை ஆரம்பித்து இன்று 15 ஆண்டுகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்தி வருகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அர்ப்பணிப்பும் நேர்மையும் மாத்திரம்தான் இன்று இந்த தமிழ் தேசியம் இன்றும் உயிர் வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. வெறுமனே அரசியல் கொள்கைகளோடு மட்டும் நிற்காமல் எங்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்பதனை ஐநா அரங்குகளில் சென்று ஆணித்தரமாக வலியுறுத்தி வருகின்ற ஒரே ஒரு வடக்கு கிழக்கைச் சேர்ந்த அரசியல் கட்சி ஒன்றினுடைய தலைவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அரங்கிலே சென்று எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு புரியப்பட்டது இனப்படுகொலை, இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மாத்திரம்தான் நீதியை தரும், உள்ளக பொறிமுறை மூலம் ஒருபொழுது நீதி கிடைக்காது என்ற கருத்தை கூறியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான். வேறு எந்த ஒரு கட்சியினரும் கட்சி தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அரங்கில் சென்று அவ்வாறான கோரிக்கைகளை இதுவரைக்கும் வலியுறுத்தியது கிடையாது. 15 ஆண்டுகள் சென்றிருக்கிறது. 15 ஆண்டுகளிலும் அவ்வாறான கோரிக்கைகளை வலியுறுத்தியது கிடையாது. மாறாக இந்த கிராமங்களிலே மக்கள் மத்தியிலே நின்று சர்வதேச விசாரணை வேண்டுமென்ற ஓலங்களை எழுப்புகிறார்களே தவிர உண்மையிலே அந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தளங்களிலே சென்று அவ்வாறான கோரிக்கைகளை முன்வைத்ததோ அல்லது அந்த சர்வதேச தரப்புகளுக்கு அழுத்தங்களை கொடுத்ததோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே பொறுப்போடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். அதே நேரத்திலே எங்களுக்கு இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வு ஒன்று எட்டப்பட வேண்டுமாக இருந்தால் சர்வதேச சமூகத்தினுடைய ஆதரவு தேவை. ஆனால் சர்வதேச சமூகம் தானாக விரும்பி சிங்கள சமூகத்தை பகைத்து கொண்டு தமிழ் மக்களுக்கான எந்த உரிமைகளையும் பெற்றுத்தரப்போவதில்லை. அவர்கள் பெரும்பான்மை சமூகத்தை கோபப்படுத்தாமல் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியவாறு அவர்களை தங்களுடைய கைகளுக்குள் வைத்துக்கொண்டு தங்களுடைய காரியங்களை சாதிப்பதற்கு மாத்திரம்தான் அவர்கள் முயல்வார்கள். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களின் நலன் அடிப்படையிலே நின்று கொண்டு நாங்கள் உறுதியாக பேரம் பேசல்களை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கூட எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலும் சரி, அல்லது வெளிநாடுகளுக்கு சென்று இந்த வெளிநாட்டு ராஜதந்திரிகளை சந்திக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் சரி, அது அமெரிக்காவாக இருக்கலாம் அல்லது ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், எங்கு சென்று அல்லது கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திரிகளாக இருக்கலாம், எந்த ஒரு தளத்திலும் சென்று ஒற்றையாட்சிக்குள் எந்த ஒரு தீர்வும் தமிழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்டாது, ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனையும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வுக்கான தொடக்க புள்ளியாகவோ தீர்வாகவோ ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனையும் துணிந்து நின்று சொல்லக்கூடிய ஒருவராகவும் 2016ஆம் ஆண்டுக்கும் 19ஆம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே ரணில் மைத்திரி நல்லாட்சி காலப்பகுதியில் தமிழ் அன்றைய கட்டத்தில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திலே இருந்து கொண்டிருந்த தமிழ் தரப்புகளோடு இணைந்து தயாரிக்கப்பட்ட அரசியல் யாப்பு வரைவானது ஒரு ஏக்கிய ராட்சிய வரைவு. அது பௌத்த அரசமதம் என்பதை ஏற்றுக்கொள்கிறது, உறுதியாக வலியுறுத்துகிறது. அதே நேரத்தில் வடகிழக்கு இணைப்பை நிராகரிக்கிறது, வடகிழக்கு இணைப்பு பிரிப்பை நிரந்தரப்படுத்துகிறது, சமஷ்டியை நிராகரிக்கிறது. ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையிலே சிங்கள பௌத்த பெரும்பான்மையினரிடம்தான் ஆட்சி அதிகாரம் இருக்கும் என்பதனை அது மீளவும் வலியுறுத்துகிறது. இதுவரைக்கும் இருக்கின்ற ஒற்றையாட்சி கட்டமைப்பை விட மிக இறுக்கமான ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பாக இருக்கிறது என்பதனை உறுதியாக சொல்லி அதனை நிராகரித்து இலங்கையிலே ஒரு இன நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வலியுறுத்துகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் இருந்து வந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இது வெறுமனே அரசியல் நிலைப்பாடுகளை சர்வதேச அரங்குகளிலும் இலங்கை நாடாளுமன்றத்திலும் வலியுறுத்துகின்ற விடயத்திற்கு அப்பால் சென்று களத்திலே நேரடியாக வடக்கு கிழக்கிலே அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் என்று அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக, கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளுக்கு எதிராக ஆணித்தரமாக குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவராகவும் எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் தான் இருக்கின்றார். எங்களுடைய உறுப்பினர்கள் எந்த ஒரு மாவட்டத்திலாவது வந்து களத்திலே நின்று ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது எங்களுடைய கட்சி தலைவர் அந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கின்ற பொழுதுதான் அந்த சம்பவங்கள் நடைபெறுகின்றது. எங்களுடைய இளைஞர்கள் அம்பாறையிலும் சரி அல்லது மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களிலும் சரி ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுகின்ற பொழுது போலீசாரால் நெருக்கடிகளை சந்திக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய தலைவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த கொள்கைகளை விட்டுக் கொடுக்க மாட்டார், சர்வதேச அரங்குகளிலே இந்த நிலைப்பாடுகளை உறுதியாக வலியுறுத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கின்ற ஒரு அடிப்படையிலும் அதே நேரத்திலே அந்த தலைவரும் அந்த களங்களிலே நின்று இந்த போராட்டங்களில் நேரடியாக நிதானமாக இந்த இளைஞர்களை, இந்த மக்களை வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக செயல்பட்டு வந்திருக்கிறார். பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிக மோசமான அவமதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். சிங்கள இனவெறி காடையர்களால் கொலை அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வீடுகள் முற்றுகையிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள், நெருக்கடிகள் வந்த போதும் கூட எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எந்த ஒரு இடத்திலும் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாடுகளை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அதே நேரத்திலே மண்ணிலே நடைமுறையில் நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகளையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக களத்திலே நின்று போராடுகின்ற ஒரு தலைவராக எங்களுடைய தலைவர் மாத்திரம்தான் இருக்கின்றார். சில மாதங்களுக்கு முன்னர் அவர் கடந்த சில மாதங்களாக சுயினம் காரணமாக வெளிநாடு ஒன்றிலே சிகிச்சை பெற வேண்டியிருந்தது. அதற்கு முன்னதாக கடந்த டிசம்பர் மாதத்தில் கூட எங்களுடைய தேசிய அமைப்பாளர் சுரேஷ் அவர்களுடைய மற்றும் எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் குகன் சார் அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே மிகவும் அச்சுறுத்தல் நிறைந்த மயிலத்தமடு பகுதிக்கு நேரடியாக அவர் சென்றிருந்தார். அங்கே செல்கின்ற பொழுது சிங்கள காடையர்கள் திரண்டு அவருக்கு உயிராபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. பௌத்த பிக்குகள் கூட அவருக்கு உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே நடந்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் கூட மிக நிதானமாக பொறுமையாக எங்களை வழிநடத்தி, எங்களுடைய செயற்பாட்டாளர்களை வழிநடத்தி இங்கே நடைபெறுகின்ற மிக மோசமான உச்சக்கட்ட ஒடுக்குமுறையை வெளியுலகத்திற்கு அம்பலப்படுத்துகின்ற செயல்பாடுகளை மிக துணிகரமாக முன்னெடுத்திருந்தவர். மயிலத்தமடு மாதவனை என்பது தமிழர்களுடைய ஒரு மிக வளம் செழிப்பு மிக்க ஒரு பிரதேசம். கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமான கால்நடைகள் அங்கே வளர்க்கப்பட்டு வந்த ஒரு பிரதேசம். அது அந்த இடம் விவசாயத்திற்கு மிகவும் சிறப்பான ஒரு இடம். அந்த மற்ற பொலன்னறுவை மாவட்டத்துக்குள் இருக்கக்கூடிய மாதுரோயா திட்டத்திலிருந்து வலதுகரை திட்டத்தை அபிவிருத்தி செய்து இந்த மயிலத்தமடு மாதவனை பகுதியிலே நிலங்களை விவசாயிகளுக்கு வழங்குகின்ற ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அந்த நிலங்கள் அனைத்தும் பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு மட்டும் வழங்குகின்ற நோக்கத்தோடு அந்த மேய்ச்சல் தரை பகுதியை கைப்பற்றி சிங்களவர்களை குடியேற்றி சிங்களமயமாக்குகின்ற ஒரு நிகழ்ச்சிகள் நகர்த்தப்படுகின்ற பொழுது அதற்கு எதிராக இந்த மண்ணிலே நின்று கொண்டு எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர், எங்களுடைய தேசிய அமைப்பாளர் போன்றவர்கள், எங்களுடைய அணியினர் அதற்கு எதிராக தீவிரமாக குரல் கொடுக்கின்ற பொழுது எங்களுடைய தலைவர் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று களத்திலே அந்த விடயங்களை அம்பலப்படுத்தி அந்த விடயத்தை ஒரு சர்வதேச அளவிலே வந்து ஒரு பேசு பொருளாக்கி இலங்கை மீது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடியகின்ற ஒரு கள செயல்பாட்டாளராக எங்களுடைய தலைவர் நின்று செயல்பட்டிருக்கின்றார். அதே போன்று திருகோணமலையாக இருக்கலாம், வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளாக இருக்கலாம், நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்புகள் அனைத்துக்கும் நேரடியாக களத்திலே நின்று அந்த கட்டமைப்பு சார் இன அழிப்புகளுக்கு எதிராக போராடுகின்ற ஒரு தலைவராக இருந்து வந்திருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாடாளுமன்றத்திலே நாங்கள் 18 பேர் வடக்கு கிழக்கு தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்ற பொழுது அங்கே எங்கள் 2 பேரை தவிர, தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே என்னையும் சேர்த்து 2 பேரை தவிர ஏனைய 16 பேரும் இந்த நிகழ்ச்சி நிரல்களுக்கு முழுமையாக ஒத்துழைக்கின்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே சர்வதேச சமூகத்தின் மத்தியிலும் எங்களுடைய நாங்கள் முன்வைக்கின்ற கருத்துக்கள் ஒரு சாதாரண ஒரு சிறு கருத்தாக மட்டும்தான் இருக்கிறதே தவிர ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை உண்டு பண்ண முடியாத ஒரு நெருக்கடி நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலைமைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கில் இருந்து அறுதி பெரும்பான்மை அங்கீகாரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினருக்கு கிடைக்க வேண்டும். ஆகவே வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமைக்கு ஒரு ஏகோபித்த அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். அதன் மூலமாக அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு வழங்கி அவருடைய கரங்களை பலப்படுத்தி ஜனநாயக ரீதியாக தமிழர்களுடைய அரசியல் விடுதலை பயணத்தை வலுப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக எங்களுடைய தேசத்தில் எங்களுடைய இருப்பை பாதுகாக்கின்ற போராட்டங்களை நாங்கள் உறுதியாக முன்னெடுப்பதன் மூலம் அந்த இருப்பை பாதுகாத்துக் கொள்கின்ற அதே நேரத்திலே சர்வதேச விசாரணையை நோக்கி எங்களுடைய இனப்படுகொலை விவகாரத்தை கொண்டு செல்வதற்கும் அதே நேரத்திலே இனப்பிரச்சனைக்கு ஒற்றையாட்சியை கடந்த ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி முன்னகர்ந்து கொண்டு நேர்மையாக ஒவ்வொரு அடியையும் முன்னெடுத்து கொண்டு செல்வதற்குமான ஒரு உண்மையான குரலாக கஜேந்திரகுமாரின் குரலை நாங்கள் பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையிலே இந்த மண்ணிலே, மட்டக்களப்பு மண்ணிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்திலே எங்களுடைய தேசிய அமைப்பாளர் சுரேஷ் அவர்களுடைய தலைமையிலான அணி களமிறங்கி இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் குக குமாரராஜா சார் உட்பட 8 வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். அனைவரும் இந்த மண்ணை உயிருக்குயிராக நேசிக்கின்றவர்கள், தங்களுடைய உயிரிலும் மேலாக நேசிக்கின்றவர்கள். எங்களுடைய குக குமாரராஜா சார் அவர்கள் கடந்த வருடம் நவம்பர் மாதம் இந்த மண்ணிற்காக உயிர் நீத்த மாவீரர்களை நினைவு கூறுகின்ற பணிக்காக அந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது பொய் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவரும் அவருடைய சொந்த மகனும் கைது செய்யப்பட்டு 3 மாதங்கள் அவர்கள் மீது பொய் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு 3 மாதங்கள் அவர்கள் இந்த சிறைகளிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவருடைய உயிர் பிரியக்கூடிய அளவுக்கு அவருக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 2.5 மாதங்கள் அவர் வைத்தியசாலையிலே தான் தங்கியிருக்க வேண்டியிருந்தது. அந்த அளவுக்கு ஒரு மிக ஆபத்தான கட்டத்திற்கு அவருடைய நிலைமை சென்றிருந்தது. வேண்டுமென்று இலங்கை அரசு அந்த பொய் வழக்குகளை சோடித்திருந்தது. அவ்வாறு நெருக்கடிகளை சந்தித்த பிற்பாடும் கூட இன்று வரை உறுதி தளராமல் அவர்கள் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த மக்களை நேசிக்கிறார்கள், இந்த மண்ணை நேசிக்கிறார்கள், இந்த தென் தமிழீழம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களோடு இன்று 8 பேர் களமிறங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அனைவருமே இந்த மண்ணை நேசிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மட்டு மண்ணினுடைய மைந்தர்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தலைமையிலான ஒரு அணியிலே நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இவர்களை பலப்படுத்துவதன் மூலமாக இந்த மண்ணினுடைய இருப்பு பாதுகாக்கப்படும், இந்த மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும், இந்த மக்களுடைய அரசியல் விடுதலைக்கான முன்னெடுப்புகள் ஆரோக்கியமாக முன்னோக்கி செல்லுகின்ற ஒரு சூழல் உறுதிப்படுத்தப்படும். ஆகவே இம்முறை நீங்கள் ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த காலத்திலே ரணில் அரசாக இருக்கலாம், அல்லது சந்திரிகா அரசாக இருக்கலாம், அல்லது கோட்டாபய மஹிந்த ராஜபக்ச அரசாக இருக்கலாம், அல்லது கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாக இருக்கலாம். இந்த அரசுகள் எல்லாவற்றோடும் மாறி மாறி ஆட்சி பீடங்களில் இருந்து கொண்டு அவர்களுடைய ஊழல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் அனைத்துக்கும் உடந்தையாக இருந்து இந்த மாவட்டங்களில் மோசமான ஊழல்களையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் மண் கொள்ளைகளிலும் ஈடுபட்டவர்கள் அனைவரையும் கூண்டோடு அனுப்ப வேண்டும். அங்கே தென்னிலங்கையிலே மஹிந்த ராஜபக்சவும் கோட்டாபய ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களோடு இந்த நாடு முழுவதும் இந்த நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவமாக இருந்து ஒத்துழைத்தவர்கள் அனைவரும் இந்த ஊழலுக்கு முழுமையாக துணை நின்றவர்கள், ஊழல் செய்தவர்கள், முறைகேடான முறையிலே சொத்துக்களை சேகரித்தவர்கள், இந்த சமூகத்தினுடைய சீரழிவுக்கு முழு காரணமாக இருந்தவர்கள், போதைப்பொருள் வர்த்தகத்தில் சமூகத்தை சீரழிப்பதற்கு உடந்தையாக இருந்தவர்கள், இந்த பிரதேசங்களிலிருந்து கனிய மணலை அகழ்ந்து வெளியுலக நாடுகளுக்கு விற்று எங்களுடைய மண் வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதற்கு துணை நின்றவர்கள், இவர்கள் அனைவரும் கூட்டோடு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஆகவே ஒரு புதியவர்கள், பரிசுத்தமானவர்கள் இந்த தேர்தலிலே பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாக ஒரு ஜனநாயக போராட்ட வலிமை மிக்க நேர்மையான ஒரு ஜனநாயக போராட்ட சக்தியை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். அதற்கு இந்த மண்ணிலே பொருத்தமானவர்களாக சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்ற தேசிய அமைப்பாளர் சுரேஷ் மற்றும் மாவட்ட அமைப்பாளர் குககுமார் ராஜா போன்றவர்களோடு அணி திரண்டிருக்கிற 8 நபர்களையும் 8 நபர்களிலிருந்து நீங்கள் அனைத்து ஆசனங்களையும் எங்களுடைய தரப்புக்கு கொடுத்து பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். தென்னிலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி தான் என்றும் ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே வடக்கிலே தமிழ் மக்களுக்காக நேர்மையாக பேரம் பேசக்கூடிய தரப்பை பலப்படுத்துவதன் மூலம் நாங்கள் எங்களுடைய இருப்பை பாதுகாத்தவாறு நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த முறை மாற்றம் ஒன்றிற்காக தயாராக வேண்டும். சைக்கிள் சின்னத்தை ஏகோபித்த மக்களும் ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறேன்.